கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
cloning cloning ಮಾಡಿದ ಪ್ಲಾನಿಂಗು, cloning cloning.
cloning ஒரு அறிவியல் அதிசயம். இது ஒரு மிரள வைக்கும் அறிவியல் தொழில்நுட்பம். ஒரு உயிரினத்தின் துல்லியமான நகலை உருவாக்க முடியும் என்றால் அது எவ்வளவு ஆச்சரியமாக இருக்கும். அதுவே cloning. cloning என்பது ஒரு உயிரினத்தின் மரபணு தகவல்களை பயன்படுத்தி அதே மாதிரியான மற்றொரு உயிரினத்தை உருவாக்கும் செயல்முறை. இது இயற்கையில் சில உயிரினங்களில் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. எடுத்துக்காட்டாக, ஒரு தாவரம் உடைந்து கீழே விழுந்து இரண்டு தாவரங்களாக வளர்வதை நாம் பார்த்திருப்போம். அதுபோன்றே ஒரு பூனை இரண்டு பிள்ளைகளை ஈரட்டையாக பிறக்கச் செய்யும் இயற்கை நிகழ்வுகளும் உண்டு. ஆனால் அறிவியல் குளோனிங் என்பது செயற்கையாக மனிதனின் முயற்சியால் உருவாக்கப்படும் ஒரு அறிவியல் நிகழ்வு. குளோனிங் என்றால் நாம் முதலில் நினைப்பது டோலி என்ற ஆட்டுக்குட்டியைத்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறில் ஸ்காட்லாந்தில் உள்ள ரோஸ்லின் இன்ஸ்டிடியூட்டில் டோலி என்ற ஆடு முதன் முறையாக ஜீன்கள் மூலம் உருவாக்கப்பட்டது. ஒரு ஆட்டின் உடலின் ஒரு செல்லை எடுத்துக்கொண்டு அதில் இருந்து புதிய செல் உருவாக்கப்பட்டு பதியம் போடப்பட்டது. பிறகு அந்த பதியம் வளர்ந்து புதிய ஆட்டுக்குட்டியாகவே பிறந்தது. அதாவது அதற்கு தாய் மற்றும் தந்தை இல்லாமலேயே ஒரு உயிரின் சரியான நகலாகவே அது உருவாக்கப்பட்டது. இதுதான் உலகின் முதல் முழுமையான உயிர் இன குளோனிங் என கூறலாம். குளோனிங் மூன்று முக்கிய வகைகளில் பிரிக்கப்படுகின்றது. ஜென் குளோனிங் ஒரு குறிப்பிட்ட ஜீனை நகல் எடுத்தல். ரீப்ரொடக்டிவ் குளோனிங் முழு உயிரியை உருவாக்குவது. தெரபட்டிக் குளோனிங் உடல் உறுப்புகளை உருவாக்கி மருத்துவ நோக்கத்திற்கு பயன்படுத்துவது. இப்போது ஒரு கேள்வி எழுகின்றது, குளோனிங் மனிதர்களுக்கு செய்ய முடியுமா? அறிவியல் ரீதியாக சாத்தியமானாலும் உலகம் முழுவதும் மானுட நெறிமுறைகள், சமூக ஒழுங்கு ஆகியவற்றை பொறுத்து மனித குளோனிங் தடை செய்யப்பட்டு உள்ளது. ஏனெனில் இது மனித இயற்கை வளர்ச்சிக்கு தடையாக அமையலாம், தனித்துவத்தை அழிக்கலாம் மற்றும் பல கலாச்சார மத சட்ட கேள்விகளையும் கிளப்பலாம்.
ஆனால் குளோனிங் தொழில்நுட்பம் மருத்துவத்துறையில் பல்வேறு நன்மைகளை வழங்கி வருகின்றது. எடுத்துக்காட்டாக, ஒரு நபரின் காயம் அல்லது நோயால் சேதமடைந்த உறுப்புகளை அவருடைய செல் தகவல்களை வைத்து மீண்டும் உருவாக்க முடியும். இதனால் உறுப்பு மாற்றத்திற்கு வரிசையில் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போகலாம். தாவரங்களில், விலங்குகளில் இந்த தொழில்நுட்பம் வேளாண் மற்றும் மருத்துவ துறைகளில் பெரும் பயன்பாட்டை கொண்டிருக்கின்றது. ஆனால் நமக்கு நெறிமுறையும் சமூக ஒழுங்கும் முக்கியம். அறிவியல் வளர்ச்சி நம்மை முன்னே கொண்டு செல்லுகின்றது. ஆனால் அது சரியான வழியில் செல்ல வேண்டும் என்பதே உண்மை. கூடவே குளோனிங் நம் எதிர்காலம் எப்படி அமையும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு பெரும் கலந்துரையாடல் என்பதோடு அதில் விஞ்ஞானிகளும் சட்டத்துறையும் சமூகத்தோடும் இணைந்து செயல்பட வேண்டிய நிலையும் ஏற்பட்டு இருக்கின்றது. நிறைவாக, குளோனிங் என்பது வெறும் அறிவியல் கோட்பாடு மட்டும் அல்ல, அது நம் எதிர்கால வாழ்க்கையை பற்றி பேசும் ஒரு புதிய சிந்தனை பாதை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.